நம்ம இலக்கியா சிறைகளுக்கு வணக்கம். நம்ம இலக்கியா சிறையில் வரப்போகிற எபிசோடில் நம்ம கௌதம் சார் பதினாக்க நம்ம கார்த்திகை காப்பாற்றுறதுக்காக சூப்பரான ஒரு பிளானை வந்து போட்டிருக்காங்க. அதை பற்றி தான் இந்த ரோட்டில் வந்து பார்க்க போகிறோம். எப்படியோ ஒரு வழியை நம்ம கார்த்திகை அந்த எஸ்எஸ்கேவும் இந்த அஞ்சலியும் கடத்தி வச்ச ரவுடிங்க கிட்டேருந்து காப்பாற்றி கூட்டிகிட்டு வந்த சந்தோஷம் அப்படின்னு நினைக்கிறவங்க மறக்காம இந்த ரோடிக்கு லைக் பண்ணிக்கோங்க. காப்பாற்றி கூட்டிகிட்டு வரது ஓட விடாமல் இதுக்கெல்லாம் காரணம் இந்த அஞ்சலியும் எஸ்எஸ்கேவும் தான் அப்படின்னு முக்கியமாக நம்ம கார்த்திக் வந்து தெரிஞ்சுக்கணும். அப்போதான் கொஞ்சம் சுவாரஸ்யமாக இருக்கும். சரி, இப்போ வரப்போகிற எபிசோடில் என்னதான் நடக்க போகுது அப்படின்னா இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மட்டும் லைக் பண்ணி நம்ம சேனல் அது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்கிற பெல் ஐக்கானை தட்டி ஆளில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒரு வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்து சேமிப்போம். நம்ம கௌதம் சாருக்கு பையனுக்கு அந்த ஃபோனுடைய லொக்கேஷனை வச்சு அந்த ஸ்பாட்டுக்கு வந்து போகிறாங்க. போயிட்டு பார்த்தா அந்த குழந்தை ஒரு குழந்தை பையனுக்கு அந்த ஃபோனில் வந்து கேம் விளையாடிட்டு இருக்கு. அந்த குழந்தைகிட்ட இருந்து ஃபோனை வாங்கி பார்த்தா அது நம்ம கார்த்திகோடைய ஃபோனாக வந்து இருக்கு. உடனே நம்ம கார்த்திக் பையனுக்கு அந்த வீட்டில் வேற யாருக்கு இருக்காங்க அப்படின்னு அங்கங்கே பையனுக்கு சுற்றி பார்க்குறாங்க. கூட நம்ம இலக்கியாவுடைய தம்பி வசந்த் வந்து போயிருக்காங்க. அப்போ நம்ம கார்த்திக் பையனுக்கு உடனே ஏசிபி மகேஷ் சாருக்கு கால் பண்ணி விஷயத்த வந்து சொல்கிறாங்க. இப்படிதான் ஒரு குழந்தைகிட்ட ஃபோன் இருக்கு அப்படின்னு மாதிரி வந்து சொல்கிறாங்க. உடனே பையனுக்கு ஏசிபி மகேஷ் சார் பையனுக்கு ஒரு சூப்பரான ஐடியா வந்து சொல்கிறாங்க. கண்டிப்பாக வந்து வீட்டில் யாரோ ஒருத்தன் வந்து இருப்பான், அவன் வந்து ரவுடியாக இருக்கணும், அவன் அந்த ரவுடியோட குழந்தைய தான் அந்த குழந்தை வந்து இருக்கணும், அந்த ரவுடிக்கு தெரியாம தான் அந்த ஃபோன் வந்து ஆன் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு மாதிரி பையனுக்கு ஏசிபி மகேஷ் சார் சொல்கிறது மட்டும் இல்லாமல் நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா அந்த குழந்தைகிட்டே பையனுக்கு நம்பர் கேட்டு அந்த அவங்க அப்பாவுக்கு கால் பண்ணி இப்படிதான் உன் குழந்தைய வந்து கடத்திட்ட, நீ வந்து உடனே இங்கே வந்தால் தான் குழந்தை உனக்கு கிடைக்கும் அப்படின்னு மாதிரி சொல்லி மிரட்டுங்க. அதே சமயத்தில் நீ கார்த்திகை வந்து எங்கே கடத்தி வச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி அவன் வாயிலே வந்து உண்மையை வரவைங்க அப்படின்னு மாதிரி நம்ம ஏசிபி மகேஷ் சார் பையனுக்கே சொல்கிறாங்க. உடனே நம்ம கௌதம் சார் பையனுக்கு அந்த குழந்தைகிட்டே வந்து கேட்குறாங்க, அப்பாவுடைய நம்பர் தெரியுமா அப்படின்னு மாதிரி கேட்கறது மட்டும் இல்லாமல் அந்த ரவுடிக்கு பையனுக்கு கால் பண்ணி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இப்படி தான் என்னுடைய தம்பி கார்த்திகை நீ எங்கே கடத்தி வச்சிருக்க அப்படின்னு மாதிரி கேட்கும்போது அந்த ரவுடி பையனுக்கு என்னையா சொல்கிற, கார்த்திக்கும் தெரியாது எனக்கு யாரும் தெரியாது, நீ யாரு ஃபர்ஸ்ட் அப்படின்னு மாதிரி அந்த ரவுடி பையனுக்கு பயங்கர கோபம் வந்து பேசுகிறாங்க. அப்போ நம்ம கௌதம் சார் பையனுக்கு கார்த்திக்குடைய அண்ணன் கௌதம் பேசுகிறேன் அப்படின்னு மாதிரி சொல்றது மட்டும் இல்லாமல் இப்போ மட்டும் என்னுடைய தம்பியை நீ எங்கே கடத்தி வச்சிருக்க அப்படின்னு மாதிரி சொல்லலை அப்படின்னா உன் பையனை நீ உயிரோடவே பார்க்க முடியாது, உன் பையனை நான் கடத்தி வச்சிருக்கேன் அப்படின்னு மாதிரி சொல்லி நம்ம கௌதம் சார் பையனுக்கு அந்த ரவுடியை மிரட்ட ஆரம்பிக்கிறாங்க. உடனே அந்த ரவுடி பையனுக்கு ஐயோ என்னுடைய பையனை வந்து எதுவும் பண்ணிடாதீங்க, எனக்கு என் பையன் முக்கியம் அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு அந்த ரவுடி பையனுக்கு பதறி அடிச்சுக்கிட்டு வீட்டுக்கு வர போறாங்க. வந்து பார்க்க போறாங்க. வந்து பார்த்தா பையனை காணோம். நம்ம கௌதம் சார் பையனுக்கு நேரா வந்து வீட்டுக்கு வந்து கூட்டிட்டு போயிடுறாங்க. அந்த பையனை வந்து கூட்டிட்டு போயிடுறாங்க. அப்பதான் நம்ம கார்த்திகை வந்து காப்பாற்ற முடியும் இல்லையா, அதனால பையனுக்கு கூட்டிட்டு போயிடுறாங்க. உடனே அந்த ரவுடிக்கு கால் பண்ணி சொல்லிடுறாங்க, இன்னைக்கு உன் உன்னுடைய பையன் உனக்கு உயிரோட வேணும்னா என்னுடைய தம்பியை நீ எங்க இருந்தாலும் பத்திரமா கூட்டிட்டு வந்து நான் சொல்ற இடத்துல விடு அப்படின்னு மாதிரி நம்ம கௌதம் சார் பையனுக்கு சொல்லிடுறாங்க. அந்த ரவுடிக்கு வேற ஆப்ஷனே கிடையாது. வரப்போற எபிசோட்ல கண்டிப்பா நம்ம கார்த்திகை பையனுக்கு வெளியே விட்டுற போறாங்க. அதே சமயத்துல அந்த ரவுடி பையனுக்கு நம்ம கௌதம் சார் கிட்ட இருந்து குழந்தைய வந்து காப்பாற்ற போகிறாங்க. இந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த எஸ்எஸ்கேவும் இந்த அஞ்சலியும் தான் இதுக்கு காரணம், இந்த இவங்க தான் செய்ய சொன்னாங்க அப்படின்னு அந்த ரவுடி வாயாலேயே நம்ம கௌதம் சார் சொல்ல சொல்ல வச்சு அந்த அஞ்சலியை அரெஸ்ட் பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும். வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thanks for வாட்சிங் கைஸ்.